இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம சேனல் ரீச் ஆகி ஒரு ஒரு ச ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகி ரொம்ப நாள் ஆகிட்டுது. ஸோ நான் இதை அப்போவே வந்து சொல்லணும் அப்படின்னு தான் இருந்தேன். ஸோ ஃபேஸ் காமிச்சு ஒரு வீடியோவாக போட்டு நம்ம வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணேன். கொஞ்ச நாள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன். அதோடு இல்லாமல் மே ஜூன்லாம் வந்து இந்த ஸ்கூல் டைமு, ஸ்கூல் ஒர்க்கு, அதோட பசங்களை ஸ்கூலில் சேர்க்கறதுன்னு ஒர்க் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம சேனலுக்கு கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா தன்வீர் இஃப்ரான்னு. நான் வந்து நான் சேனலை ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து நிறைய கிஃப்ட் வந்து நான் கொடுத்துருக்குறேன். கிவ் அவே மாதிரி வச்சு ஏகப்பட்ட கிஃப்ட் வந்து கொடுத்துருக்குறேன். ஆனால் இந்த லாஸ்ட் ஒன் இயராக நான் வந்து பெருசாக வந்து கிஃப்ட் எதுவும் கொடுக்கல. ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம எப்போ வீடியோ போட்டிருந்தாலும், ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, லாங் வீடியோவாக இருந்தாலும் சரி, அவங்களோட கமெண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும், லைக்ஸும் கொடுத்துருவாங்க. இந்த டைம் அவங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்சது ஒரு சிம்பிளாக, ஏன்னா இப்போ வீடியோவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு பெருசாக டைம் இருக்கிறது இல்லை. இருக்கிற வேலையில் நான் வந்து ப்ளவுஸ் வந்து ரெகுலர் ப்ளவுஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டதுனால வீடியோ என்னால் முடிஞ்சதை அப்படியே கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ரெகுலர் ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா அதிகமாக தைச்சிட்டு இருக்கிறதுனால என்னோடய வேலைகளும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. பசங்களுக்கு சமைச்சு கொடுக்கறது அந்த டைம் போக தான் வீடியோ போடுறேன். ரெகுலர் ப்ளவுஸ், அதாவது லோக்கலில் வந்து ட்ரெஸ்ஸும் வந்து தைச்சி கொடுத்துட்ருக்குறேன். அதனால் வந்து இப்போ இந்த இந்த வர்ற ஜூலைலேருந்து ஓரளவுக்கு வீடியோ வந்து கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா கொஞ்சம் ஒர்க்குலேருந்து ஃப்ரீயாகிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் வேலைகள் வந்து கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணிக்கிட்டு வீடியோ வந்துடும். ஸோ இது லீவ் டைம் அப்படிங்கிறதுனால, ஸோ என்னடா பசங்களுக்கு தான் ஸ்கூலில் இருந்துச்சு, இப்போ என்ன லீவு அப்படின்னு நினச்சிங்கன்னா, எங்கள் பெரிய பாப்பா காலேஜ் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் இயர் முடிஞ்சு செகண்ட் இயர் ஆரம்பிக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஜூன் மாதம், மே மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் கரெக்டாக ஒர்க்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஜூனில் இப்போ ஜூலையில் தான் பாப்பாவுக்கு வந்து காலேஜ் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ வந்து ஒரு ஒரு ஒர்க்கு வந்து சரியாக இருக்குது. ஸோ நான் இந்த டைம் அவங்களுக்கு கிஃப்ட் வந்து கொடுத்துட்றேன். என்னால் முடிஞ்ச சிம்பிளான ஒரு கிஃப்ட்டு. நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் ஏதாவது நல்லதாக கூட நான் வந்து பண்ணுறேன். உங்களோட அட்ரஸை வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ வந்து கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுறவங்க யாருக்காக இருந்தாலும், அது வந்து கிஃப்ட்டுக்காகனு வர்றவங்கன்னு இல்லை, பொதுவாக எத்தனை பேர் இருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து கிஃப்ட்டு இப்போ வர ஜூலைலேருந்து கரெக்டாக யார் யார் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னு பார்த்துட்டு நான் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். ஸோ இது வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன gift. Okay, thank you friends.